பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ASTRO LIFE channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. இந்த வாரம் மகர ராசிக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இதெல்லாம் வேணாங்க. பண வரவு இருக்குமா இந்த வாரம்? குடும்பத்தில் நிம்மதி இருக்குமா? சந்தோஷம் இருக்குமா? தொழில் உத்தியோகம் நல்லா போகுமா? குறை எதுவும் இல்லாமல் போகுமா? அதாங்க தேவை. சரி, ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ பண வரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. சண்டை சச்சரவு, ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. சண்டை சச்சரவு பிரச்சனைகள் அப்படி வரும். எல்லா இடத்துலையும் வரும். வீட்டில் மட்டும் இல்லை, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லேயும் வரும், வேலை பார்க்குற இடத்துலையும் வரும். வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் வாக்கி, அதாவது நீங்கள் சரியாக யோசித்து பேசணும், எச்சரிக்கையாக பேசணும். ஆனாலும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். மூன்றாம் இடம் ராகு பகவான் இருக்கார். மூணில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அட அடா சூப்பர். அதாவது மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேதுக்கள் இருந்தால் அளப்பரிய பலன்களை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறது என்று ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ மூணாம் இடத்து ராகு இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கான்ட்ரவர்சி வறுமை ஒழிய நீங்கள் தொட்டதெல்லாம் பெரிய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் இல்லையா? இந்த முயற்சி ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பு. எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். அதுலேயும் குறிப்பாக வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி இதற்கு இடம் கொடுக்குமாயின் நீங்கள் கண்டிப்பாக கிளம்பலாம்.
அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். நிச்சயமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். இப்போ நாலில் குரு இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்கிறது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பொழப்பு, சவாரி ரொம்ப பிரமாதமாக கிடைக்கும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. உங்கள் உங்களுக்கு சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுகவாசியாக இருப்பீர்கள். வீடு வாசல் மனை கார் பங்களான்னு ரொம்ப அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஒரு சிலர் அதில் செலவு பண்ணுவீங்க, அதான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் யோக பாக்கியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதால அப்போ ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கேது இருப்பார். ஒன்பதாம் இடம் தகப்பன் ஸ்தானம், பாக்கியஸ்தானம்னு சொல்கிறது. தகப்பன் அதாவது உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க. ஆனால் உங்கள் தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். பாக்கியஸ்தானத்தில் கேது இருப்பதால் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. பத்தாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். தொழிலில் இரட்டிப்பு வருமானம் வரும். தொழிலில் நீங்கள் முனைப்போடு செயல்பட்டு வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தொழிலில் இரட்டிப்பு வருமானம், இரட்டிப்பு சந்தோஷமும் கிடைக்கும். பதவியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், போஸ்டிங், மேலிடத்தில் செல்வாக்கு, ஒரு விஐபியாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு, விஐபிகளுடைய தொடர்புகள் ஏற்படும். இப்படி பத்தாம் இடம் சிறந்து விளங்குவதால் உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அற்புதமாக இருக்கிறது. பத்தாம் இடம் சிறந்து விளங்கினாலே இரண்டாம் இடம் சிறப்பாக தான் இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருந்தால் வருமானம் சிறப்பாக தான் இருக்கும். பணம் வந்தால் பத்தும் வரும், குடும்பத்தில் நிம்மதியும் வரும், எந்த குறையும் இருக்காது. புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். உத்தியோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்களும் உத்தியோகத்துக்கு போகலாம். எந்த உத்தியோகத்தை தேடி நீங்கள் போகிறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ பத்தாம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் செவ்வாய் மூன்று நாள் இருக்கார். லாபஸ்தானம். அந்த பதினோராம் இடத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு இடர்பாடுகள் இன்னல்கள் வரும். எடுக்கின்ற காரியங்கள் இப்போ வேலை சக்ஸஸாக கிடைக்கும், லாபம் கிடைக்கும், ஆனால் கையில் வருவது காலதாமதமாகும். எண்ணிய செயல் ஈடேறுவதில் கொஞ்சம் டிலேனஸ் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பனிரெண்டாம் இடம் குரு பார்வையில் இருப்பது அற்புதத்திலும் அற்புதம். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும் ஒரு வாரமாக இது அமைகிறது. அப்போ நல்ல பணவரவு வருது, தொழில் சிறப்பாக போகுது. தொழில் ஸ்தானத்தை உத்தியோகஸ்தானத்தை குரு பார்க்குறார். குரு ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலும் உங்களுக்கு ராசிநாதன் தான். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏதாவது வந்தால் தானே ஒழிய மற்றபடி குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதிகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. முப்பது முப்பத்தி ஒன்று சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் வந்து ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள். அது ஏழரை சனி நடக்கிறதால சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி எள்ளெண்ணெய் தீபம் ச தனி சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இந்த மகர ராசி அன்பர்கள் தொழிலில் உத்தியோகத்தில் சிறந்து விளங்க போகிறீங்க. சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், சந்தோஷம் அதனால் பிறக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க.